Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசிஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
பல சுவிஸ் மாகாணங்களில் கோடைக்கால பள்ளி விடுமுறை தொடங்கவுள்ள நிலையில் சுவிட்சர்லாந்துக்கும் இத்தாலிக்கும் இடையிலான முக்கிய வழித்தடங்களில் ஒன்றான ஏ பதிமூன்று பாதையை மூடுவதால் விடுமுறைக்காக தெற்கே வாகனம் ஓட்டுபவர்கள் கடுமையாக பாதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. பல சுவிஸ் குடும்பங்களுக்கு மிகவும் பிடித்தமான கோடைக்கால இடமாக இத்தாலி உள்ளது. இது புவியியல் ரீதியாக காரில் செல்வதற்கு இலகுவாக இருப்பது மட்டுமல்லாமல் அந்நாடு ஏராளமான கடற்கரைகளையும் கொண்டுள்ளது. மேலும் நல்ல வானிலை நிலவுவதால் சுவிஸ் குடும்பங்கள் அங்கு செல்வதை அதிகம் விரும்புகிறார்கள். ஆனால் இந்த கோடையில் இத்தாலிக்கு வாகனம் மூலம் செல்வது குறிப்பாக அடுத்த சில வாரங்களில் இலகுவான ஒரு விடயமாக இருக்காது. சமீபத்திய பாரிய இடியுடன் கூடிய மழை மண் மற்றும் இடிபாடுகளின் நிலச்சரிவை கட்டவிழ்த்துவிட்டது. இது ஏ பதிமூன்று மோட்டார் பாதையின் வடக்கு தெற்கு பகுதியை பாரியளவில் சேதப்படுத்தியது. இடிந்து விழுந்த பகுதியானது கிராவுண்டன் கண்டோன் துசிஸ் மற்றும் துர்காவ் கண்டோனின் பெலின்சோனா இடையே சுவிட்சர்லாந்தை இத்தாலியுடன் இணைக்கும் ஒரு பகுதி என்பதால் பயணிகள் மற்றும் வணிகப் போக்குவரத்திற்கு பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஏ பதிமூன்று ஐ சுற்றியிருக்கும் சான் பெர்னார்டினோ கணவாய் மோட்டார் பாதையின் பாதிக்கப்பட்ட பகுதிகளைப் போலவே போக்குவரத்திற்கும் மூடப்பட்டது. மேலும் மறு அறிவித்தல் வரை அவை மூடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராபண்டன் கண்டோனல் போலீசாரின் கூற்றுப்படி அங்குள்ள பகுதி மாதங்களுக்கு மூடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கும் அதே நேரத்தில் பெடரல் சாலைகள் அலுவலகம் இ பதிமூன்று ஐ மூன்று முதல் நான்கு வாரங்களில் மீண்டும் திறக்க முடியும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த அறிவிப்புகளை திட்டவட்டமாக நம்ப முடியாது எனவும் தெரிவிக்கிறார்கள். சில நேரங்களில் இந்த காலக்கெடுவிற்குள் சாலைகள் மீண்டும் திறக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனவே சாலை மறுசீரமைப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்ற போதிலும் அது தொடர்ச்சியாக நிலவும் காலநிலையில்தான் தங்கியுள்ளது என்கிறார்கள். எப்படியிருந்தாலும் நீங்கள் எதிர்வரும் வாரங்களில் தெற்கே செல்கிறீர்கள் என்றால் சுவிஸ் ஊடகங்கள் தெரிவித்தது போல் போக்குவரத்து சற்று கடினமாகத்தான் இருக்கும் என கூறப்படுகிறது. மாற்றாக பயன்படுத்தப்படும் கண்டோனல் சாலையும் புயலால் சேதமடைந்துள்ளமையே இந்த சிக்கல் நிலைமைகளுக்கு மேலும் காரணமாக அமைகிறது.
எனினும் இந்த போக்குவரத்து சிக்கல்களை தவிர்க்க பெட்ரோ அமைப்பு மாற்று பாதைகளை பரிந்துரை செய்துள்ளது. எனினும் அந்த பாதைகள் மிக அதிக நேரம் எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரேசிலிய கால்பந்தின் மிகப்பெரிய நட்சத்திரங்களில் ஒருவரான ரொனால்டினோ ஜெனீவாவில் உள்ள சாட்லைன் என்ற நகரத்தில் உணவகம் ஒன்றை நிறுவியுள்ளார். முன்னாள் நட்சத்திர கால்பந்தாட்ட வீரரான ரொனால்டினோ சுவிட்சர்லாந்தில் முதல் தடவையாக இவ்வாறு உணவகம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். ஆர் பத்து என இந்த உணவகத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளது. இந்த உணவகத்தில் பேர்கர் வகைகள் விற்பனை செய்யப்படுகின்ற விசேட அம்சமாகும். ரொனால்டினோ இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு பிரேசில் அணி உலக கிண்ணத்தை வென்றபோது அந்த அணியின் முக்கிய வீரராக கடமையாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் வீதிகளில் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளதாக விபத்து தடுப்பு அலுவலகம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் வீதிகளில் நாள்தோறும் விபத்துக்கள் காரணமாக சராசரியாக பன்னிரண்டு பேர் பாரதூரமான காயங்களுக்கு உள்ளாவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டிலும் சுவிட்சர்லாந்தில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் வீதி விபத்துக்கள் காரணமாக நான்காயிரத்து தொன்னூற்றாறு பேர் பாரதூரமான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் கடந்த ஆண்டில் வீதி விபத்துக்கள் காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருநூற்று முப்பத்தாறு என தெரிவிக்கப்படுகின்றது. பிரெஞ்சு மொழி பேசும் பகுதியில் அதிக எண்ணிக்கையிலான வாகன விபத்துக்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் எண்ணிக்கை ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றெட்டு ஆக காணப்படுகிறது. டெசினோ கண்டோனில் அதிக அளவு வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் வெளிநாடுகளுடன் ஒப்பிடுகையில் சுவிஸ் சாலைகளில் இறப்பு குறைவாக இருப்பதை தரவுகள் காட்டுகிறது. ஏனைய இருபத்தொன்று ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் முதல் காலாண்டில் சுவிட்சர்லாந்து பாதுகாப்பான நாடுகளின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் இது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். எவ்வாறு எனினும் இந்த மருந்து பொருள் தட்டுப்பாட்டிற்கு இதுவரையில் சாதகமான தீர்வு திட்டங்கள் எதுவும் முன்மொழியப்படவில்லை. கடந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் சுமார் ஆயிரம் மருந்து பொருட்கள் தட்டுப்பாடு நிலவியதாக தெரிவிக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக இவ்வாறு மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அண்மை காலமாக மருந்து பொருட்களுக்கான தட்டுப்பாடு உக்கிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் தற்பொழுது சுமார் அறுநூறு வகையான மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் அவை கையிருப்பில் இல்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விநியோக சங்கிலி பிரச்சினை, போக்குவரத்து பிரச்சினை, உக்ரைன் ரஷ்ய போர் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளினால் இவ்வாறு மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திங்களன்று சூரிச் விமான நிலையத்திலிருந்து இத்தாலிய துறைமுக நகரமான பிரிண்டிசியை நோக்கி புறப்பட்ட விமானம் தனது பயணத்தை தொடர முடியாமல் மீண்டும் சூரிச் விமான நிலையத்துக்கு திரும்பியுள்ளது. குறித்த சம்பவம் பற்றி சுவான்சிக் மினுட்டன் இணையதளம் குறிப்பிடுகையில், இதற்கு காரணம் விமானத்தின் கேபினில் ஏற்பட்ட அசாதாரண வாசனை என தெரியவந்துள்ளது. இந்த தரையிறக்கம் மதியம் ஒன்று மணி ஐம்பது அளவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் குறித்த விமானத்தில் நூற்று எண்பது பயணிகள் பயணம் செய்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. குறித்த பயணிகள் ஜெனீவா வழியாக மற்றொரு விமானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் வழக்கம் போல் விமான நிறுவனம் கூடுதல் சேவைகளை பயணிகளுக்கு வழங்குகிறது. இதில் ஹோட்டல் தங்குமிடம் மற்றும் உணவு போன்ற விடயங்கள் அடங்கும். சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.